எல்லா வசதிகளும் உள்ளடக்கிய உள்ளதை செல்வோம், நல்லதை செய்வோம். பொன்னி மருத்துவமனை, பல்லடம்.
கல்கத்தா பகுதியில் பெண் மருத்துவ பயிற்சியாளர் பாலியல் கொலை விவகாரம் தொடர்பாக வேலைநிறுத்த போராட்டத்தில் தமிழகம் முழுதும் பல்வேறு மருத்துவர்களும் ஈடுபட்டு வரும் நிலையில் தற்போது பல்லடம் பகுதியில் முக்கிய தனியார் மருத்துவமனைகளே பங்கேற்றுள்ளன. மருத்துவமனைகளும் மெடிக்கல்களும் குறிப்பாக அரசு மருத்துவமனை முற்றிலும் செயல்பட்டு அனைத்து மருத்துவர்களும் பங்கேற்று தற்போது பொதுமக்கள் எந்த விதத்திலும் பாதிக்காத வகையில் அரசு மருத்துவமனை செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. மேலும் நாளை முதல் வழக்கம்போல் தனியார் மருத்துவமனைகளும் செயல்படும் என இந்த போராட்டத்தில் ஈடுபட்டுள்ள மருத்துவர்கள் தெரிவிக்கின்றனர்.